சகலத்தையும் புதிதாக்குவார் இயேசு, சகலத்தையும் புதிதாக்குவார் இயேசு, சகலத்தையும் புதிதாக்குவார் இயேசு, சகலத்தையும் புதிதாக்குவார் இயேசு. சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் இயேசு பெரியவரே, சகலத்தையும் புதிதாக்குவார் இயேசு.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் தந்த புதிய வருஷத்துக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வருஷம் உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதமாக இருப்பதாக. புது வருடத்தில் கர்த்தருடைய வழிநடத்துதல் உங்களுக்கு பரிபூரணமாய் இருப்பதாக. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே நாம் கவனிக்கிற பதம் என்ன? எல்லாம் புதிதாயின. இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே நாம் வாசிப்பது the new has come. இந்த புது வருஷத்துல கர்த்தர் எல்லாவற்றையும் புதிதாக்கி தருகிறார். என்ன புதிய காரியங்களை கர்த்தர் நமக்கு தருகிறார்? மூன்று காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். முதலாவதாக நியூ லைஃப், புதிய வாழ்வை தருகிறார். எல்லாம் புதிதாயின என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவ விசுவாசம் என்பது மாற்றத்தை, கிறிஸ்து தருகிற மாற்றத்தை மையமாக கொண்டு இருக்கிறது. Christian faith revolves around the change given by Christ Jesus. ஆகவே நாம் எதிர்பார்க்கப்படுவது என்ன? Living out new life. நாம் புதிய வாழ்வை நாம் வாழ எதிர்பார்க்கப்படுகிறோம். God gives new desires and new designs. கர்த்தர் புதிய வாஞ்சைகளை தருகிறார். இன்னுமாக புதிய வடிவமைப்புகளை கர்த்தர் தருகிறார். இரண்டாவதாக God gives new hope, புதிய நம்பிக்கையை தருகிறார். எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே கர்த்தர் நாம் எதிர்பார்த்திருக்கும் முடிவை தருவார் என்று எழுதப்பட்டிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, அவர் உங்களுடைய வாழ்விலே செழிப்பையும் நம்பிக்கையும் தருவார். அதற்கு அர்த்தம் என்ன? எக்ஸ்பெக்டட் எண்ட், எதிர்பார்த்திருக்கும் முடிவு. பெட்டர் ஃபியூச்சர், சிறந்த எதிர்காலம். ஒருவேளை நீங்கள் தொய்ந்து போய் இந்த வருஷத்தின் ஆரம்பத்திலே இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை தர அவர் காத்திருக்கிறார். மூன்றாவதாக நியூ ஆப்பர்ச்சுனிட்டி, புதிய வாய்ப்பை கர்த்தர் தருகிறார். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. Redeem the opportunity, make the best of every opportunity, catch the opportunity. வாய்ப்பை பிடித்து கொள்ள வேண்டும்.
Buy up for oneself. ஒருவருக்காக அதை வாங்கி கொள்ள வேண்டும், கொள்முதல் பண்ணி கொள்ள வேண்டும். ஒருவருக்கு உடைமையாய் இருப்பதை கொள்முதல் பண்ணி கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, கடினமான வேண்டாத காரியங்களுக்கு அடிமையாய் இருக்கிறவங்களுடைய வாய்ப்புகளை எல்லாம் நீக்கிவிட்டு கர்த்தருக்குள்ளாக அதை வாய்ப்புள்ள அந்த காலங்களிலே அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆஸ்வால்ட் சாம்பர்ஸ் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலே ஒரு பெரிய சுவிசேஷகராக அவர் திகழ்ந்தார். போதகராக அவர் இருந்தார். பரிசுத்த இயக்கத்திலே அவர் இணைந்திருந்தார். My utmost highest, என் உச்ச உயர்வு என்ற அனுதின தியான புத்தகத்தை அவர் எழுதினார். அது மிகவும் சிறப்பாக அது விற்பனையாகி இருக்கிறது. அவர் என்ன சொல்லுகிறார்? Faith never knows where it is being led, but it loves and knows the one who is leading. விசுவாசம் அறிந்து கொள்ளாது எங்கே அது நடத்தப்படுகிறது என்று. ஆனால் அதே சமயத்திலே விசுவாசம் அது நேசிக்கிறது மற்றும் அறிந்து கொள்ளுகிறது யார் அதை வழி நடத்துகிறார் என்று. அன்புக்குரியவர்களே, கர்த்தர் இந்த புது வருஷத்திலே உங்களை நடத்த ஆயத்தமாக இருக்கிறார். அவர் உங்களுக்கு புதிய வாழ்வை அவர் தர விரும்புகிறார். புதிய நம்பிக்கை அவர் தருகிறார். இன்னுமாக கர்த்தர் உங்களுக்கு புதிய வாய்ப்பை தருகிறார். அப்படியே இந்த புது வருஷம் முழுவதும் கர்த்தர் உங்களை காத்து கொள்வாராக. ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, இந்த புது வருஷத்திலே எல்லாம் புதிதாயின என்று சொல்லப்பட்ட வசனத்தின் அடிப்படையில் உடைய ஜனத்துக்கு எல்லாம் புதிதாகட்டும். புதிய வாழ்வு, புதிய நம்பிக்கை, இன்னுமாக புதிய வாய்ப்புகளை அவர்களுக்கு தந்து எல்லாம் உடைய நாமத்துக்கு மகிமையாக அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்க பயன்படுத்தி கொள்ள அருள் செய்யும். கிருபை முன் செல்லட்டும். ஆண்டவரே, விசுவாசம் ஒருவேளை கால் எடுத்து வைக்கும் பொழுது எங்கே போகிறோம் என்று அது அறியாது. ஆனால் நாங்கள் உம்மை நேசிக்கிறோம், உம்மை அறிந்திருக்கிறோம். ஆகவே நீர் எங்களை நடத்துகிறீர் என்று உம்முடைய கரத்திலே எங்களை கையளிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.